அன்பர்களே, இன்று பௌர்ணமி, சந்திர கிரகண நாள், உமாமகேஸ்வர நாள். அதனால் வேடநத்தம் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இந்த திருக்கோவில் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடியிலிருந்து குறுக்கு சாலை வழியாக விளாத்திகுளம் செல்லும் பேருந்து சாலையில் உள்ள வேடநத்தத்தில் உள்ளது. முற்காலத்தில் பாண்டிய மன்னன் கனவில் தோன்றிய சிவபெருமான் வேடநத்தம் ஊரில் பெரிய வில்வ மரத்தின் அடியில் லிங்க திருமேனியாக புதைந்து கிடக்கிறேன், எம்மை வெளியெடுத்து வழிபடுக என்று கூறி மறைந்தார். விடிந்ததும் வீரர்களோடு வேடநத்தம் சென்று அங்குள்ள பெரிய வில்வ மரத்தடியில் மரத்தின் கிழக்கு பகுதியில் தோன்றிட சிவலிங்க திருமேனி வெளிப்பட்டது. ஈசனுக்கு காசி விஸ்வநாதர் என பெயரிட்டு பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்பினர். அம்பாளுக்கு சன்னதி அமைத்து விசாலாட்சி என்னும் பெயரோடு பிரதிஷ்டை செய்தனர். பிற்காலத்தில் எட்டயபுர மன்னர்கள் இத்திருக்கோவிலை பராமரித்தார்கள். இந்த கோவில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கோவிலின் வாயிலில் பிரம்மாண்ட அரச மரத்தடியில் கிழக்கு நோக்கி விநாயகர் உள்ளார். அர்த்த மண்டபத்திலேயே சுவாமி அம்பாளை தரிசிக்க முடியும். காசி விஸ்வநாதர் கிழக்கு நோக்கியும் அம்பாள் விசாலாட்சி தெற்கு நோக்கியும் உள்ளார். இவருக்கும் நந்தி உள்ளார். இந்த தலம் காசிக்கு நிகரானது என கருதப்படுகிறது. காசிக்கு செல்ல இயலாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் காசி புண்ணியம் கிடைத்திடுமா. தலமரம் வில்வமரம். சுவாமி அம்பாள் அபிஷேகத்திற்கு கோவிலினுள் தீர்த்த கிணறு உள்ளது. கன்னிமூல விநாயகர், தேவியரோடு சுப்பிரமணியர், யோக தட்சிணாமூர்த்தி, ஜலதுர்க்கை, பைரவர் ஆகிய சன்னதிகளும் உள்ளன. மகாசிவராத்திரி மிக சிறப்பாக கொண்டாடப்படும். அன்று 2 கால பூஜைகள் நடத்தப்படும். சுவாமியும் அம்பாளும் திருத்தேரில் வீதி உலா வருகிறார்கள். அதன் பின் 2 கால வழிபாடுகளும் இங்கே நடைபெறும். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் 16 வகை அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற வஸ்திரம் சார்த்தி வில்வார்ச்சனை செய்து வழிபட்டால் தடைகளும் தோஷங்களும் நீங்கி விரைவில் திருமணப்பேறு கிட்டிடும். அம்பாளுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி செவ்வரளி மாலை சாற்றி குங்குமார்ச்சனை செய்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டும். இங்கு விபூதியுடன் வில்வமும் பிரசாதமாக தரப்படுகிறது. பிரதோஷம் மிக சிறப்பாக நடைபெறும். விரதம் இருந்து இங்கு வழிபட்டால் நினைத்தவை நிறைவேறிடும். கிரக தோஷங்கள் அகன்றிடும். சனி பிரதோஷ நாளில் இங்கு வந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் சனி கிரக பாதிப்புகள் முற்றிலும் நீங்கும். தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், தேய்பிறை அஷ்டமி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நமது இன்னல்களை அகற்றி நன்மைகளை அருளும் வேடநத்தம் ஸ்ரீ காசி விஸ்வநாதரை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.